மிக பிரம்மாண்டமாக எழுச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சமூக நீதி வகுத்தறிவு மற்றும் மாநில சுயாட்சி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இந்த நிகழ்வில் புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டங்களிலிருந்து கழகத்தைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரம் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவத்துறை சேர்ந்த சகோதரர்கள் சகோதரிகள் பங்கேற்பார்கள் என்று மருத்துவர் ஏழன் அவர்கள் என்னிடத்தில் தேதி கேட்கும் பொழுது சொல்றார் ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்காக தான் சொல்லுகின்றது இவ்வளவு ஆயிரக்கணக்கில் இங்கே மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை அவர் கூட்டியிருக்கிறார் இன்னும் சொல்ல போனால் பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மருத்துவாணியினுடைய மாநாட்டையை அவர் இங்கே நடத்தி காட்டியிருக்கிறார் மருத்துவாணிக்கு இளைஞரணியின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள் புதுக்கோட்டை இன்றைக்குமே கழகத்தின் கோட்டை என்று சொல்லுகின்ற வகையில் மிகுந்த எழுச்சியோடு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது முதல் பெண் அம்மையார் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை தந்த மண் இந்த புதுக்கோட்டை மண் என்பது அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் உங்களை சந்திப்பதில் எனக்கு கூடுதல் பெருமை சமீபத்தில் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு தலைவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தமிழ்நாடு முழுக்க இளைஞரணி சார்பாக ஒரு மாபெரும் பேச்சு போட்டியை நடத்தணும் அந்த பேச்சு போட்டி மூலமாக நூற்றி எண்பத்தி மூணு இளம் பேச்சாளர்களை தலைமைக்கு கொடுத்தோம் அப்படி கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டியில் வென்ற தேர்வான தம்பி சஞ்சய் தங்கை பிரித்து இங்கே பேசுனாங்க அவர்களுக்கான இளைஞர்களை தேர்ந்தெடுத்த அவங்களுக்கான வாய்ப்பை அளித்து மருத்துவமனைக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் மருத்துவர்கள் மருத்துவத்துறை பணியாளர்கள் இருக்கலாம் ஆனால் அவங்களுக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மருத்துவனையில் இருப்பவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு மற்ற மருத்துவர்களும் மருத்துவ பணியாளர்களும் மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற நோய்களை மட்டும்தான் சரி செய்வாங்க ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மருத்துவனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்களை மட்டுமல்ல இந்த சமுதாயத்தில் ஏற்படுகின்ற நோய்களையும் தீர்த்து வைக்கின்ற ஆற்றலையும் பெருமையும் பெற்றவங்க நம்முடைய மருத்துவமனையினுடைய நிர்வாகிகள் சமுதாயம் சிகிச்சை தேவை என்று சொன்னால் பலரும் நம்பாத ஒரு சூழல் ஒரு காலத்தில் இருந்துச்சு நம்பாட்டா கூட பரவாயில்ல சிகிச்சை அளிக்க வருகின்றையும் எழுதாமல் ஆனாலும் பின்வாங்காமல் இந்த சமுதாயத்திற்கு ஏற்பட்டுகின்ற நோய்களை சரி செய்வதற்காக புறப்பட்டவர்கள் தான் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழக டாக்டர் கலைஞர் அவர்களும் ஆனால் இந்த சமுதாய பணியை அவர்கள் செய்ய ஆரம்பித்த காலத்தில் இருந்த பொதுமக்கள் வரவேற்பு கிடையாது கல்லால் அடிச்சாங்க தக்காளி எடுத்து வீசினாங்க முட்டையால் அடிச்சாங்க தடிகளால் தாக்குறாங்க இங்கே சிவகங்கையில் இருந்து நிறைய பேர் நீங்க வருகை தந்திருக்கீங்க ஒரு முறை தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்காக சிவகங்கை சென்று கொண்டிருந்தார் அப்பொழுது அந்த காலத்து சங்கிங்க பழைய செருப்புகளை வச்சு ஒரு தோரணமாக கட்டி பெரியாருக்கு வரவேற்பு கொடுக்குறதுக்காக பண்ணாங்க அதை பார்த்த பெரியாருடைய தொண்டர்கள் அந்த செருப்பு மாலையை அறுத்து கீழே போடத்துக்கு முயற்சி செஞ்சாங்க ஆனால் பெரியார் எல்லாம் தடுத்தார் தடுத்துட்டு எந்த சொன்னாரு பொதுவாக யாரையாச்சும் வரவேற்கணும்னா மா இலைகளை தோரணமாக கட்டி தொங்க விடுவாங்க மா இலை எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் ரொம்ப சுலபமாக கிடைக்கும் ஆனால் இங்கே இவங்க அந்த வித்தியாசமாக வரவேற்கணும்னு நிறைய செருப்புகளை மாலையாக செஞ்சு தோரணம் கட்டியிருக்கிறாங்க ஆகவே இதைத்தான் நான் பெரிய வரவேற்பாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னவர் தான் அந்த பெரியார் அவர்கள் அதே மூத்தமிழக கலைஞர் சுயமரியாதை இயக்க கொள்கைகளை பிரச்சாரம் செய்ததால் ஒரு முறை புதுச்சேரியில் கலைஞர் அவர்களே தாக்கப்பட்டார் அந்த பெரியார் தான் கலைஞரை மீட்டு மருந்துட்டு ஈரோட்டுக்கு அழைச்சிட்டு போனார் அவர்கள் மீது ஒரு சில கும்பல் ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் தொடர்ந்து வீசிக்கொண்டே இருந்தனர் அவர் சாகர போராட்டத்தை சந்தித்தார் இறந்த பிறகு போராட்டம் நடத்தி அதுவே ஜெயிச்ச ஒரே தலைவர் தான் நாட்டு கலைஞர்கள் நீங்கள் உணர வேண்டும் கலைஞர் சொன்னார் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பேசுங்க எல்லாம் உரமாக்கி கொண்டு நான் வளர்வேன் என்றென்றும் மக்களுக்காக உங்களுக்காக உழைப்பேன் என்று சொன்னவர் தான் நாட்டு கலைஞர்கள் இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் வழியில தமிழ்நாட்டை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறார் தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக கடந்த ஒன்றரை ஆண்டுகள் மட்டும் சமூக நீதி மற்றும் பகுத்தறிவு மருத்துவ அணி ஏராளமான நிகழ்ச்சிகளை நீங்க நடத்திருக்கிறீங்க கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு ஒரு ஆங்கில கருத்தளங்கள் பேரிடர் நேர மருத்துவ உதவி நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டுடைய ஆறு மண்டலங்களில் சமூக நீதி மற்றும் பகுத்தறிவு பாசனை கூட்டங்கள் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்திக்காட்டியிருக்கிறீங்க அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் முதல் பாசறை கூட்டத்தை தஞ்சையில் நடத்துறீங்க இன்னைக்கு கடைசி கூட்டத்தை புதுக்கோட்டையில் நிறைவு செஞ்சிருக்கிறீங்க உண்மையை சொல்லணும்னா நிறைவு செஞ்சிருக்கீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் இன்னைக்குதான் ஆரம்பிச்சிருக்கீங்க நீங்க பேசிய இந்த கருத்துக்கள்லாம் இந்த மேடையோடு இன்று கூடாது இங்கு பேசப்பட்ட கருத்துக்கள் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் ஒவ்வொரு காதலையும் போய் சேர வேண்டும் பொதுவாக விளையாட்டு மேம்பாட்டு அணியை நான் எப்பொழுதுமே சொல்லுவேன் ரொம்ப ஒரு பணக்கார அணின்னு சொல்ல மாட்டேன் மிகவும் ஒரு வசதியான அணி அப்படின்னு விளையாட்டு அணியை சொல்லுவேன் ஆனால் விளையாட்டு மேம்பாட்டு அணிக்கு சற்றும் குறைவில்லாத இன்னொரு வசதியான அணில அது மருத்துவர் அணி தான் நான் ஏன் மருத்துவ அத்தனை சொல்றேன் தெரியும் ஏன்னா அந்த அணியில தான் திரு கம்மன் இருக்கிறார் திரு அண்ணாமலை ரகுமதி இருக்கிறார் அணிக்காக எதையும் செய்யக்கூடிய நிர்வாகிகள் இன்னொரு விஷயத்துக்காகவும் இந்த நிகழ்ச்சிக்கு பகுத்தறிவு சமூக நீதி மற்றும் மாநில சுயாட்சி பொதுக்கூட்டம்னு பெயர் வச்சிருக்கிறீங்க சுருக்கமாக சொல்லணும் இந்த மூன்றும் தான் நம்முடைய திராவிட இயக்கம் பகுத்தறிவு சமூக நீதி மாநில சுயற்சி ஒரு காலத்தில் டாக்டருக்கு படிக்கணும்னா அப்ளிகேஷன் போடுறதுனால அதற்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்தது அப்படி ஒரு நிலைமை இருந்தது அந்த நிலையை ஒழிச்சுக்கிட்டு யார் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியுடைய முதலமைச்சராக இருந்த திரு படகல் அரசர்கள் இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட டாக்டர்கள்லாம் வராங்கன்னா அதற்கு காரணம் நீதி கட்சி தான் ஆனால் இன்றைக்கும் நம்ம வீட்டு பிள்ளைகள் டாக்டராக ஆகிவிடக் கூடாது தான் நீட் தேர்வை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்தது இரண்டு நாட்கள் முன்பு பத்திரிகையில ஒரு செய்தி பார்த்து நம்முடைய தமிழ்நாட்டு மாணவி பெயர் நிலா பாரதி சில ஆண்டுகளுக்கு முன்பு நீட் தேர்வு எழுதி மருத்துவராக வாய்ப்பை அவர் எழுந்தார் ஆனால் அதே மாணவி அதே நிலா பாரதி இன்றைக்கு யூபிஎஸ்சி தேர்வு எழுதி மாநிலத்திலேயே முதலிடம் பிடித்து ஐஎஃப்எஸ் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அதிகாரியாக அந்த நிலைமை அடைந்திருக்கின்றார் இதனை நாம் யோசித்து பார்க்கணும் சந்தித்து பார்க்க வேண்டும் ஒரு யூபிஎஸ்சி கிளியர் செய்ய முடிந்த நம்முடைய வீட்டு பிள்ளையால் நீட் தேர்வை ஏன் கிளியர் செய்ய முடியல ஏன்னா நீட் என்பது ஒரு தேர்வு கிடையாது அது ஒரு சூழ்ச்சி என்பதை நீங்கள் புரிந்துகொள்ள வேண்டும் இதே மாதிரி தான் நீட் தேர்வு மாதிரி தான் இன்னைக்கு மும்மொழி கொள்கை கொண்டு வந்து இந்திய திணிக்க முயற்சிக்கிறாங்க அதே போல புதிய கல்வி கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசினு கொண்டு வந்து திணிக்கிறாங்க மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்புக்கு பொது தேர்வு கொண்டு வரணுன்றாங்க அந்த புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டா மாநிலத்துக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒன்றிய அரசு தரோன்னு சொல்கிறாங்க நம்முடைய முதலமைச்சர் சொல்லிட்டார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நீ பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தா கூட உங்களோட புதிய கல்விக் கொள்கையே என்னுடைய தமிழ்நாட்டு மாநிலத்தை கூட நான் தெரிவிக்க மாட்டேன் அதே மாதிரி இந்த புதிய கல்விக் கொள்கைகள் தான் குலத்தொழிலை செய்வதற்கு அதற்கு காசு தரேன் குளத்தொழில படி அதற்கு காசு தரேன் விஸ்வகர்மா திட்டம் ஒன்று கொண்டு வராங்க ஒன்றிய அரசு கொண்டு வருது நம்முடைய திராவிட அரசு மாணவர்களை எப்படியெல்லாம் படிக்க வைக்க முடியும் திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி வருது மாணவர்களுக்கு காலையில் உணவு திட்டம் ஒன்றாம் வகுப்பிலிருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் காலையில் ஸ்கூலுக்கு வந்தால் அவங்களுக்கு தரமான காலை உணவு படிச்சுட்டு அவங்க அடுத்து என்ன கல்லூரியில் போய் சேரலாம் என்ன கோர்ஸ் நான் முதல்வன் ஒரு திட்டம் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் பள்ளிக்கூடம் போகணும் படிக்கணும் பள்ளிக்கூடம் போல மட்டும் பார்த்தா உயர்கல்வி படிக்கணும் காலேஜுக்கு போகணும்னு அரசு பள்ளியில் படிச்சுட்டு எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும் ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை கொடுத்துருக்க புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கொடுக்குறாரு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆண்கள் படிக்கணும் உயர்கல்வி படிக்கணும்னு கொண்டு வந்திருக்கிறது தமிழ் புதல்வன் திட்டம் நாம் ஒவ்வொரு திட்டத்தையும் மாணவர்கள் படிக்க வைக்கிறதுக்காக நம்ம திட்டங்களை தீட்டுறோம் ஆனால் ஒன்றிய பாஜக அரசோ மாணவர்களை கல்வியிலிருந்து எப்படிலாம் வெளியேற்றலாம் திட்டம் போட்டு திட்டங்கள் தீட்டிக்கிட்டு அதே போல இன்னொரு விஷயம் தொகுதி மக்கள் தொகை அடிப்படையில் இந்த டீலிமிடேஷனை கொண்டு வந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு அது எட்டு தொகுதியில் குறைக்கப்பட்டு முப்பத்தி ஒரு தொகுதியா மாறும் இதற்காக இந்தியாவிலேயே முதன் அந்த டீலிமிடேஷனை தொகுதி வருவரையை கண்டித்து எதிர்த்து குரல் கொடுத்த ஒரே முதலமைச்சர் முதல் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நீ முதல வேண்டும் மாநிலங்களை மாநிலங்களுடைய உரிமைகளை எல்லாம் எப்படி ஒழித்துக் கட்ட வேண்டும் என்று யோசிப்பதுதான் ஒன்றிய பாஜக அரசு ஆனால் அதிகாரங்களுக்கு அதிகாரங்களை மாநிலங்களுக்கு பரவலாக்க வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரே கொள்கை இந்த இரண்டு கொள்கைகளுக்கு நடு நிலுவை இணையதால் இப்பொழுது ஒரு போட்டி நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டினைய உரிமைக்காக மட்டும் தொடர்ந்து போராடவில்லை இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுட உரிமைகளாகவும் போர்கொடுப்பவருதால் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கடந்த மாதம் ஆளுநருக்கு எதிராக உச்ச உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு இந்திய ஜனநாயக வரலாற்றிலேயே ஒரு மிகச்சிறந்த தீர்ப்பு மாநில சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படுகின்ற வசோதாக்களுக்கு ஒப்புதல் தர வேண்டும் குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் அந்த கால அவகாசம் இதை நிர்ணயித்தது உச்ச நீதிமன்றம் இதன் மூலம் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில சட்டமன்றங்களுடைய உரிமைகளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாதுகாத்து கொடுத்திருக்கிறார் இந்தியாவில் உச்ச நீதிமன்றம் பெருசார் நாடாளுமன்றம் பெருசார் என்பதை விட நாம் ஒன்றை உணர வேண்டும் எது பெருசுனா எல்லாவற்றுக்கும் மேலாக மக்கள் மன்றம்தான் பெருசு என்பதை நம்முடைய முதலமைச்சர்கள் அறிந்து வச்சிருக்கிறார் இதனை திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றும் நம்பிக்கொண்டிருக்கிறது உறுதியாக என்றென்றும் நம்பும் எனவேதான் மாநில உரிமைகளை காக்க நம்முடைய தலைவர் அவர்கள் எந்த சென்று போராடுவார்கள் நோயை தடுக்க ரெண்டு தீர்வு உண்டு ஒன்று வரும் முன் காப்பது இன்னொன்று நோய் வந்த பிறகு அதற்கான சிகிச்சை அளிப்பது பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு முன்னே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த பிரச்சனைகளை தடுக்கவர் அதனால்தான் நம்முடைய முதலமைச்சரை பார்த்தால் சங்கி கூட்டத்திற்கு எப்பொழுதுமே வைத்தரிசல் போக வரும் நமக்கு பல்வேறு வழிகளில் ஒன்றிய பாஜக அரசு தொல்லை கொடுத்து வருகின்றது உங்களுக்கு தெரியும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எட்டு மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றது இன்றைக்கு அடிமைகள் மீண்டும் பழைய ஓலர்களுடைய காலை பிடிச்சி கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் நான்கு மாதங்களுக்கு முன்பு சொன்னார் என்ன சொன்னார் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல கூட பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைக்காது பேசிட்டு இன்றைக்கு அவங்க போய் காலையில் ஆக இப்படிப்பட்டவர்கள் கைக்கு தமிழ்நாடு மீண்டும் போனால் என்ன ஆகும் கடந்த பத்து வருஷ அதிமுக ஆட்சியில் நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் அடங்கி வச்சது அதிமுக மீண்டும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா எப்படி அதிமுக அடங்கி வச்சாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டையும் பாஜகவுக்கு அடங்கி வச்சிருவாங்க என்பதை நீங்கள் உணர வேண்டும் ஆகவே தமிழ்நாட்டை காக்க வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது என்றாலும் மருத்துவர்களுக்கு அந்த பொறுப்பு இன்னும் கூடுதலாக இருக்கிறது ஏனென்றால் இன்றைக்கு அரசியிலும் சமுதாயத்திலும் நோய்ப்பும் கிருமிகளாக சங்கங்கள் தொடர்ந்து செயல்பட்டு வராங்க பாஜகவுடைய அணிகளான ஐடி இடி இதெல்லாம் பாஜகவுடைய அணிகள் அவங்கெல்லாம் இன்னைக்கு தேர்தல் வேலை ஆரம்பிச்சுட்டாங்க எனவே கழகத்துடைய அணிகளான நம்முடைய அணி இளைஞர் அணி மாணவரணி எல்லாம் இன்னைக்கு தேர்தல் வேலையை நம்மளும் ஆரம்பிக்க வேண்டும் நம்மிடம் பொதுவான ஒரு கொள்கை இருக்கின்றது கழக அரசினுடைய முதலமைச்சருடைய சாதனை பட்டியலாக இருக்கின்றது நீங்கள் எல்லாம் மருத்துவர்கள் மருத்துவ பணியாளர்கள் தினசரி நீங்கள் நூற்றுக்கணக்கான மக்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு இருக்கின்றது அவர்களிடம் கழகத்துடைய சாதனைகளை எடுத்து சொல்லுங்கள் டாக்டர் சொன்னால் நிச்சயமாக நம்ம மக்கள் நம்புவாங்க நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு உங்க மேல அதுவும் திமுகவில் இருப்பவர்கள் நீங்கள் எல்லாம் வெறும் மெடிக்கல் டாக்டர்ஸ் கிடையாது நீங்கள் ஒவ்வொருத்தரும் சோசியல் டாக்டர்ஸ் என்று பெருமை கொண்டிருக்கிறார் ஆகவே அடுத்த ஏழு எட்டு மாதங்கள் நாம் அயராது உழைக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கிறார் வெல்வோம் படைப்போம் வரலாறு என்று அதை நிரூபித்து காட்டுவோம் நம்முடைய இலக்கு இரநூறு பத்தாவது தலைவர் சொன்ன மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் அதற்கு உங்கள் ஒவ்வொருடைய உழைப்பும் முயற்சியும் அவசியம் அடுத்த ஒரு வருஷத்துக்கு தேர்தல் மட்டும்தான் நம்முடைய கண்களுக்கு தெரிய வேண்டும் கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும் அந்த வரலாற்றை படைக்க வேண்டும் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இரண்டாவது முறையாக தொடர்ந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றால் இங்கே வந்திருக்கக்கூடிய மருத்துவமனையைச் சேர்ந்த அத்தனை நிர்வாகிகள் எல்லாம் கேட்டுக்கொள்வது ஆட்சியுடைய சாதனைகளை அடுத்த எட்டு மாதங்களுக்கு மக்களிடம் தொடர்ந்து கொண்டு போய் சேருங்கள் உங்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம் அதற்கு இந்த புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டங்கள் உள்ள அத்தனை தொகுதிகளிலும் கழக அணியை நீங்கள் வெல்ல செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இந்த வாய்ப்புக்கு மீண்டும் நன்றி தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு வெல்லும் திராவிடம் வெல்லும் திராவிட புதுக்கோட்டை ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மண்டல பகுத்தறிவு சமூக நீதி மற்றும் ஆநில சுயாட்சி நன்றியில் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்படி ஒரு மாபக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு இயற்கை வனங்கள் துறை அமைச்சர் அண்ணன் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர்